ஹாய்
உங்க பேர் என்ன? நீங்க என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? உங்க ஸ்கூல்ல என்ன நடந்துட்டு இருக்கு?
நான் என்னோட பேர் வந்து அஞ்சாத்தி யாழினி. நாங்க வந்து ஃபைவ் ஏ படிக்கிறோம். இது என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மிராக்லன் ஜோனா ஃப்ரெண்ட்ஸ். எங்க school M C C nursery and primary school carnival நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஜாலியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நானும் என் பெஸ்ட் ஃப்ரெண்டும் டோக்கன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வாங்கி ஜாலியா சாப்பிட்றோம். இங்கே பாருங்க, cotton candy. First cotton candy தான் நாங்க வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வேற என்னென்ன இருக்கு சாப்பிட?
இங்க நிறைய சப்பாத்தி ரோல்ஸ் இருக்கு, அப்புறம் ஜூசஸ் இருக்கு, அப்புறம் ஐஸ் கோலெல்லாம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு, ஃபுட் ஐட்டம்ஸ்லாம்.
அப்புறம் பிரியாணி எல்லாம் இல்லையா?
பிரியாணி வந்து ஆஃபீஸ் ரூம்ல டிக்கெட் டோக்கன் வாங்கி.
ஆஃபீஸ் ரூம்ல இருக்கும்.
ஓ, அங்க இருக்கா? டோக்கன் வாங்கணுமா? ஓகே, எல்லாமே நல்லா இருக்கா? டேஸ்ட் பண்ணி பாத்துட்டீங்களா?
ஆ, இதான் ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இதான் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணி பாக்குறோம்.
அப்படியா? ஓகே, என்ஜாய் பண்ணுங்க.
Bye bye.
பாய்.
ஏய் அராத்திமன், கெட்டியா சொன்ன ஐடியா ஃபாலோ பண்ணிக்க. ஏ அங்க பாரு அண்ணா. ரெடி? அராத்தி கெட்டியா பிடிச்சுக்க, கால் இறுக்கமா பிடிச்சுக்க. இல்ல இல்ல, அதையே பிடிச்சுக்கோ, அதையே பிடிச்சுக்க, நீ அதையே பிடிச்சுக்க. ரெண்டு பக்கம் ரெண்டு பிடி, ரெண்டு பக்கம் பிடிச்சுக்க. ஏ அந்த கையை அந்த பக்கம் பிடி, கெட்டியா பிடி, கெட்டியா பிடி. ஆ கெட்டியா பிடிச்சுக்க. Come on come on, very good. கெட்டியா பிடி, கால் இறுக்கமா பிடி, கால் இறுக்கமா பிடி, கால் இறுக்கமா பிடி. Very good, very good. ஏ jallikattu jallikattu, காலை மிரண்டுருச்சுப்பா, மிரண்டுருச்சுப்பா. ஏ வீரம்பா, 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 அராத்தி வீரம்பா, கெட்டியா பிடிப்பா. மாடு மிரண்டுருச்சுப்பா. பிடி மாடு, பிடி மாடு, பிடி மாடு. சூப்பர். அராத்திமன், அராத்திமன் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லப்பா. பிடி மாடுப்பா, பிடி மாடுப்பா. விடாத, விடாத, கால் இறுக்கமா பிடி, கால் இறுக்கமா பிடி, விடாத. சுத்திக்கிட்டே இருக்கட்டா, விடாத, விடாத, விடாத. கால் இறுக்கமா பிடி, கால் இறுக்கமா பிடி. Very good. ரொம்ப நேரம் நீதாம்மா பண்ண. வா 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 அராத்தி, சூப்பர். ரொம்ப நேரம் நீதான் பண்ண. வாச்சலாம் வாச்சலாம். ஏய் அசுர, நீ போறியா? ஏன் வேணவா? ஏ நீ போட அண்ணா மாதிரியே. அராத்தி அடிச்சுக்க, அடிச்சுக்கடா. ஹாய் அராத்தி, அசுரன், ஈவேரா, இங்க என்னப்பா பண்றீங்க?
நாங்களா இங்க விளையாடுறதுக்கு வந்திருக்கோம்.
என்ன இருக்கு?
எங்கயா ஜம்பிங் மாதிரி ஜம்பிங் மாதிரி ஒண்ணு விளையாட போறோம். அங்க போய் விளையாட.
ஆமாவா?
ஆமா,
யார் யார் வந்திருக்கீங்க?
தமிழத்தா வந்திருக்காங்க, ஆதவன் வந்திருக்கா, ஈவரா வந்திருக்கா, அம்மா வந்திருக்கா, மம்மி வந்திருக்காங்க.
அம்மா
ஆமாவா? ஜாலியா விளையாட போறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
Okay, enjoy. ஈவேரா, நீயும் ஜாலியா விளையாடுவியாப்பா? ஓகே. அப்பா ஒரு வழியா ஏறிட்டாங்க. அராத்தி உள்ள போயிட்டான். நெக்ஸ்ட் அசுரன் உள்ள போய்கிட்டு இருக்கான். அதுக்கடுத்து ஈவேரா.
அசுரன் அசுரன் மேல போ, மேல போ, மேல போ, மேல போயிட்டு வா. ஏறு ஏறு அராத்தி. அராத்தி ஏறிக்கிட்டு இருக்காரு. ஆ சறுக்குறாரு. இரு சார் தள்ளிக்கிட்டோம். நல்லா மேல தூக்கி போடுப்பா. இரு இரு. ஆ போடு, மேல தூக்கி போடு. ஓ super super. ஏ வெரி குட் அராத்தி. அராத்தி கங்க்ராட்ஸ். அசுரன் இப்ப நீ போடுறியா? இரு இரு. அசுரன் தூக்கி போடணும், சார் குறுக்க வருவாரு. ஆ தூக்கி போடு, தூக்கி அது மேல. ஐயோ இரு இரு, இன்னொரு ரிங் எடுத்துக்கடா. இன்னொரு ரிங் எங்க? அசுரன் சார் வந்த பேருக்கு போடு. சார் தூரம் வந்த பேருக்கு போடு. அங்க போடணும், டேபிள் மேல போடணும், சரியா? இரு இரு போடுறேன். சார் வந்த பேருக்கு அந்த டேபிள் மேல தூக்கி போட்டுரு. ஆ போடு. ஏ மாசா விழுந்துருச்சு அசுரனுக்கு. ஆ இன்னொரு ரிங், இன்னொரு ரிங் போடுப்பா. இதை அதை கொடு, அதை கொடு. இவர இரு இரு. ஆ அது மேல தூக்கி போடு. இவரா தூக்கி போடு. இப்படி போடு செல்லம். இவேரா. ஐயோ ஆ சரி, இன்னொரு வாட்டி. இங்க பாரு, இப்படி போடு, இப்படி போடுறா. இங்க பாரு, இப்படி பிடிச்சி இப்படி போடு. இவேரா இங்க பாரு, இதை விடு, இப்படி போடு, போடு, தூக்கி போடு. ஆப்பாடா, ஏய் ஒரு மாசா கிடைச்சிருச்சுப்பா.
பார்க்குக்கு போகணுமா? இவரை பார்க்குக்கு போகணுமாப்பா?
ம் சரி கூட்டிட்டு போ.
பார்க்குக்கு போலாம், கில்லகர் பார்க்குக்கு.
யாருப்பா அதை தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறத? டேய் கீழே போட்டுரு போறடா, கீழே போட்டுரு போற. டேய் ஆதவன் மாமா தூக்கிட்டு வந்துட்டு இருக்கானா? எவ்வளவு பாசம் பாரு மாமா, தள்ளாடிட்டு போயிட்டு இருக்காடா ராத்தி.
வீட்டுக்கு போய் சைக்கிள் ஓட்டலாம், சரியா?
ஏ போது விட்டுருப்பா, கீழே போட்டுரு போற. ராத்தி மாமாடா, அண்ணா இல்ல.